ஹாய், ஹலோ, எப்படி இருக்கீங்க குட்டீஸ்? ஆச்சி இன்னைக்கு ஒரு குட்டி ஸ்டோரியோடு வந்திருக்கேன். பரமாத்மா குருவும் 5 சீடர்களும். அந்த 5 சீடர்களை பற்றி ஆச்சி சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. ரொம்ப சோம்பேறி, புத்தி யூஸ் பண்ண மாட்டாங்க, படிக்க மாட்டாங்க, எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. அப்படிப்பட்ட சீடர்கள் அவங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பக்கத்து ஊருக்கு போகிறதுக்காக குரு கூட சேர்ந்து ஆறை ரிவரை க்ராஸ் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. பார்த்திங்கன்னா ஒரு கட்டை, பிறகு கட்டை வச்சோன்னே ரிவரில் வச்சோன்னே உஸ்ஸுன்னு சத்தம் கேட்டுச்சு. அதனால் ரிவர் முழிச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பயந்துட்டு எல்லாருமே அந்த ஆத்தங்கரை ஓரத்தமாக உட்காந்துருக்காங்க. 5 சீடர்களும் அந்த குருவும் உட்காந்துட்டு அப்படியே நைட்டு ஃபுல்லாக தூங்கிடுறாங்க. காலையில் முழிச்சா குதிரை சத்தம் கேட்குது. காலையில் ஏர்லி மார்னிங் குதிரையில் ஒருத்தர் வரார். டக் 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 டக்குட்டு வரார். வந்துட்டு அந்த ரிவரை குதிரையிலேயே க்ராஸ் பண்ணுறார். கீழே இறங்கவே இல்லை, குதிரை மேலே உட்காந்துட்டே ரிவரை க்ராஸ் பண்ணுறார். இதை பார்த்தோன்னே சீடர்களுக்கு குருக்கெல்லாம் ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அடடா, எவ்வளோ அழகாக குதிரை மேலே உட்காந்துக்கிட்டே ரிவரை க்ராஸ் பண்ணிட்டாரே அப்படின்னு. அப்படி பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஒரு ஐடியா வருது சீடர்களுக்கெல்லாம். என்னென்னா, நம்ம குருக்கு இதே மாதிரி ஒரு குதிரை வாங்கணும். ஏன்னா நிறைய ட்ராவல் பண்ணுறோம், அதனால் குருவை வந்து குதிரை மேலே உட்கார வச்சுட்டு நம்ம ட்ராவல் பண்ணலாம். அதனால குருக்கு ஒரு ஹார்ஸ் டக் டக்குன்னு போகிறதுக்கு ஒரு குதிரை வாங்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ பரமாத்மா குரு ஹான்னு கொட்டாய் விட்டுட்டு எந்திரிக்கிறார். எந்திரிச்சு, சரி வாங்கப்பா, நம்ம இந்த ரிவர் முழிச்சிருக்கா தூங்கிடுச்சான்னு போய் டெஸ்ட் பண்ணுங்க, நம்ம ரிவரை க்ராஸ் பண்ணி போகணும் அப்படின்னு. நேற்று ஒரு சீடன் வந்து டெஸ்ட் பண்ணார் பாருங்க, விறகெல்லாம் எரிய விட்டு கங்காக்கி அந்த ரிவர் வாட்டரில் போய் வச்சார்ல, அப்போ கூட சத்தம் கேட்டுச்சுல்ல, அந்த கட்டை கீழே கிடக்கு. உடனே அந்த சீடன் அந்த கட்டையை எடுத்துகிட்டு போய் அந்த ஆற்று தண்ணியில் போய் வைக்கிறார். பார்த்தா சத்தமே இல்லை. ஏன் சத்தம் இல்லை? அதில் கங்கு இல்லை. கங்கு இல்லாதனால சத்தம் இல்லை, உஸ்ஸுன்னு சத்தம் வரல. ஏன்னா அணைஞ்சு போயிடுச்சு, அணைஞ்ச கட்டை. உடனே சீடனுக்கு ஹாப்பி ஆயிடுச்சு. குருவே குருவே, ஆறு நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கு, இந்த சமயத்தில் நம்ம க்ராஸ் பண்ணி போயிடலாம் அப்படின்னு. உடனே குருவும் வாங்க வாங்க சீக்கிரம் கிளம்புங்க, இப்போ ஆறு தூங்கும் போதே நம்ம க்ராஸ் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னார். எல்லோரும் ஒருத்தர் கையை ஒருத்தர் பிடிச்சிக்கோங்க. எல்லோரும் 5 பேர் வரிசையாக ஒருத்தர் கையை ஒருத்தர் இப்படி பிடிச்சிருக்காங்க. குரு என்ன பண்ணுறாரு, ஃபஸ்ட்டு சீடனோட கையை பிடிச்சிட்டு மெதுவாக ஆற்றுக்குள்ளே இறக்குறார். அமைதியாக போகிறாங்க. கரெக்டாக நடுவில் இருக்க ஆற்று போயிட்டுருக்கும்போதே ஒரு சீடர் தும்மிட்டார். ஹச் அப்படி தும்மிட்டார். உடனே குருக்கு கோவம் வந்துருச்சு.
என்னப்பா நீ தும்மல் பண்ண, தும்முனா ஆறு முழிச்சிக்காதா, அது நல்லா தூங்கிட்டு இருக்குல்ல, இப்போ போய் தும்மலாமா முதல்ல? அதனால் அமைதியாக வரணும், சத்தமே போடக்கூடாது, அமைதியாக வரணும் அப்படின்றார் எல்லார்கிட்டையும். ஆனால் எல்லோரும் சரிங்க குருவேன்னு அமைதியாக ஒருத்தர் கையை ஒருத்தர் பிடிச்சிட்டே அந்த ரிவரை க்ராஸ் பண்ணி அந்த பக்கம் போயிடுறாங்க. ஒருபடியாக போயிடுறாங்க. ஆறும் தூங்கிட்டு இருக்கு, நல்லா தூங்குதுன்னு நினச்சி க்ராஸ் பண்ணி போயிட்டாங்க. இனிமே இவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னு ஆச்சி அடுத்த கதையில் சொல்கிறேன். சரியா?